நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. நண்பர்கள் நிச்சயமாக இந்த வீடியோ பகிர்வை அனைவருக்கும் பகிருங்க. அப்போ தான் கோரிக்கைகள் நிறைவேறும். எந்த அளவுக்கு பகிர்கின்றீர்களோ அப்போ தான் அரசுக்கு தெரியும். கோரிக்கைகளை அப்போ தான் அரசு நிறைவேற்றும். சரிங்களா? அரசு பள்ளிகளில் கூடுதலாக ஆசிரியர்களை நியமிக்க கோரி பொதுமக்கள் போராட்டம் என்கிற செய்தி வந்திருக்கு. எந்த ஊரில் இந்த சம்பவம் நடந்தது, அங்கே ஆசிரியர்களுடைய பற்றாக்குறை எந்த அளவில் இருக்குது, மாணவர்களுடைய கல்வி எந்த அளவுக்கு பற்றாக்குறையால் பாதிக்கப்படுது அப்படிங்கிற விவரத்தை நாம் பார்ப்போம். காரிமங்கலம், அதாவது தருமபுரி மாவட்டம் இது. காரிமங்கலம் அருகே அரசு பள்ளிக்கு கூடுதலாக ஆசிரியர்களை நியமிக்க கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரிமங்கலம் ஜிட்டாண்டஹள்ளி பஞ்சாயத்து குளிக்காடு கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. இதையடுத்து தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வரும் புலிக்குட்டி, சூப்பர் பேர் புலிக்குட்டி என்பவர் நாகதாள குழுப்பு பகுதியில் செயல்படும் வேறு பள்ளிக்கு மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் குளிக்காடு பகுதியில் செயல்பட்டு வரும் நடுநிலைப் பள்ளியில் கூடுதல் ஆசிரியர்களை நியமிக்க வலியுறுத்தி பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் நேற்று திடீரென பள்ளி முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மாவட்ட கல்வி அலுவலர் பாலசுப்ரமணியம் மற்றும் மகேந்திரமங்கலம் போலீசார் சம்பவ இடத்தில் சென்று பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது விரைவில் கூடுதலாக ஆசிரியர்களை நியமனம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். அதனை ஏற்று போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனிடையே இப்பள்ளியின் தலைமையாசிரியராக பணிபுரிந்து புலிக்குட்டி நேற்று பள்ளி நிர்வாகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆக நண்பர்களே, ஆசிரியர் நியமனம் இல்லாததால் பொதுமக்களை போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர். வெகு விரைவில் அவர்களுடைய கோரிக்கை அரசு நிறைவேற்றும் என நம்பலாம். நன்றி.